முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மதுரையில் அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கம் அங்கே வந்து அறிவிச்சாங்க மத்திய அரசு. அதில் முதல் முதல் குரல் கொடுத்து அங்கே போய் முதல் முதல் போராடினது இந்த அன்புமணி ராமதாஸ். அங்கே போராட்டம் பிறகுதான் மற்ற கட்சியெல்லாம் வந்தாங்க. வந்த பிறகுதான் அது ஒரு மக்கள் எழுச்சியாக மாறிடுச்சு. எழுச்சியாக மாறின உடனே அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்களுக்கு வேற வழி கிடையாது. அவர் என்ன சும்மா சொன்னார் சட்டசபையில், என்னுடைய முதலமைச்சர் பதவி போனாலும் போனோம் பரவாயில்ல, இந்த டங்ஸ்டன் சுரங்கம் மதுரையில் அரிட்டாப்பட்டியில வர விட மாட்டேன் சொன்னது யாரு? முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதே ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார் தர இன்னொன்னு, அங்கே மைக்கேல் பட்டை, அதாவது இங்க தஞ்சாவூர் பகுதியில் திருவாரூர்ல ஒரு நிலக்கரி சுரங்கம் என்எல்சிக்காக தான் இந்த நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்காகத்தான் அங்கே அறிவித்தார்கள். அறிவிச்சுனா அதை கண்டுபிடிச்சதே நான் தான் கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சி நான் சொன்னேன், இது மாதிரி அங்கே அரியலூர்ல ஒன்று, அப்புறம் டெல்டாவில் ரெண்டு, அப்புறம் நம்ம கடலூர் மாவட்டத்தில் மூணு, அப்படி மொத்தம் ஆறு நிலக்கரி சுரங்கம் மத்திய அரசு ஏலம் விட்டுட்டாங்கன்னு சொன்னா சட்டசபையில் அமைச்சர்கள்லாம் என்ன கேள்வி பண்ணானுங்க, அன்புமணி சும்மா சொல்றான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் நான் எல்லாத்தையும் டீட்டெயில் எடுத்து டாக்குமெண்ட் எடுத்து விலாவரியா சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆமா இது உண்மைதான் சொல்றான். அதன் பிறகு என்னாச்சு, மக்களை திரட்டி போராட்டம் பண்ணேன். போராட்டம் பண்ணதுக்கு பிறகுதான் அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ள என்ன சொல்றாரு, நானும் டெல்டாக்காரன் தான், நானும் டெல்டாக்காரன் தான், இப்பதான் தெரியுதான் டெல்டாக்காரன் சொல்லி அந்த நிலக்கரி சுரங்கம் எங்க திருவாரூர்ல தஞ்சாவூர்ல இருக்கிற நிலக்கரி சுரங்கத்தை மட்டும் ரத்து பண்ணிட்டார். ஆனா ஆனா என்எல்சி உடைய மூன்றாவது சுரங்கம் அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் வாயை கூட திறக்கல. அந்த மூன்றாவது சுரங்கம் வந்தா ஒட்டுமொத்தம் சேத்தியா தோப்பு, புவனகிரி, ஸ்ரீமுஷ்ணம், நம்முடைய இந்த பகுதி அத்தனை பகுதியும் பாதிக்கப்படும். வீராணம் பகுதி எல்லாமே பாதிக்கப்படும். மூன்றாவது சுரங்கமே. இந்த மூன்றாவது சுரங்கத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கிராமங்கள் காவிரி டெல்டா பகுதியில் வருது, பாதுகாக்கப்பட்ட மண்டலத்தில் வருது. அதனால தான் நான் சொல்றேன், இதை கடுமையா நாம எதிர்க்க வேண்டும். ஆனா ஒரு வாயை கூட திறக்காத ஸ்டாலின். அதனால தான் நான் சொல்றேன், கடலூர் மக்களே, கடலூர் மக்களே, ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு எதிரி. ஏன் உங்களை பத்தி டெல் கடலூர்ல என்ன பிரச்சனைனாலும் அவர் வாயை மூடிட்டார். ஆனா தஞ்சாவூர்ல பிரச்சனைனா உடனே நானும் டெல்டாக்காரன், இந்த நிலக்கரி சுரங்கத்தை விட விட மாட்டேன். மதுரையில் பிரச்சனைனா நான் வந்து என் முதலமைச்சர் போனாலும் பரவாயில்ல, அங்கே மதுரையில் நிலக்கரி, அங்கே நிலக்கரி டங்ஸ்டன் சுரங்கம் வர வர மாட்டேன். ஆனா கடலூர்ல இங்க வந்தா பரவாயில்ல, வந்துட்டு போட்டோம். இங்க இருக்கிறார் அமைச்சர் வேங்கையன் மைந்தன்.
அவர் பேர்ல பாரு, அவங்க அப்பா பேர்ல எம்ஆர் பன்னீர், எம்ஆர் கிருஷ்ணமூர்த்தி, எம்ஆர்கே, எம்ஆர்கேனா எம்ஆர் கிருஷ்ணமூர்த்தி, முட்டம், முட்டம் கிருஷ்ணமூர்த்தி. அவங்க அப்பா உண்மையா இருந்தார், நல்லா மக்களுக்காக உழைச்சார். கலைஞர்கிட்ட போயிட்டு நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னு தைரியமா சொன்னார். அப்படிப்பட்டவர் தான் எம்ஆர்கே. எம்ஆர்கேனா இப்ப இவர் இல்ல, இவர் எம்ஆர்கே இப்ப இப்ப எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தோட அப்பா. இவர் அப்படியே ஆப்போசிட்ல ஆயிட்டார். என்ன ஆப்போசிட்ல? நீங்க தானே வேளாண் துறை அமைச்சர், நீங்க தான் என்ன பண்ணணும்? உங்க வேலை என்ன? வேளாண் நிலங்களை பாதுகாக்கணும், விவசாய நிலங்களை பாதுகாக்கணும். ஆனா இவர் என்ன பண்றாரு? இங்க இருக்கிற விவசாய நிலங்களை அச்சுறுத்தி காவல்துறையை ஏவி விட்டு, அங்க இருக்கிற அதிகாரிகளை ஏவி விட்டு உங்க நிலத்தெல்லாம் புடுங்கி NLC கிட்ட கொடுக்கிறார்.